இருக்காதா பின்ன? இப்படிப்பட்ட பொண்ணுங்க கிட்ட இருந்து அவங்க அவங்க புருஷனையும் காப்பாத்துறதுக்குள்ளார மனைவிமார்கள்லாம் எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதா இருக்குது பாருங்க.
Señor Fez.
கடவுளே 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 கடவுளே.
Señor Fez.
இப்படி ஒரு பொண்டாட்டிய கல்யாணம் பண்ணிக்கின்னு வாழவே முடியலன்னு நினைக்கிற நம்மளுக்கெல்லாம் அதிர்ச்சி தரக்கூடிய நிகழ்வா இருக்குது இந்த வீடியோ. நம்ம பொண்டாட்டி எவ்வளோ மேலுன்னு தோணும் பாருங்க.
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
சோலி முடிச்சு. இப்படி ஒரு ரகுடான பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கின்னு வாழ்க்கையில இன்னும் என்னென்னத்தெல்லாம் அனுபவிக்க போறாப்புலன்னு தெரியலையே ப்ரோ.
ப்ரோ வெட்டிங்ல இந்த மாதிரி சீனெல்லாம் கட் பண்ணி
இதுதான் வைக்கிறோம்.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்து.
கேள்விப்பட்டேன், நீ கொஞ்சம் திமிர் பிடிச்சவன்.
விஜயோடைய கட்சியிலிருந்து திமுகவுக்கு போன இந்த பொண்ணை ஒரே கேள்வியில வச்சு செஞ்சுட்டாப்ல இந்த விஜய்.
நான்கு ஆண்டு கால ஆட்சி திமுகவினுடையது. அதிகபட்சம் சாதனையா, அதிகபட்சம் சோதனையா?
அதிகபட்சம் சாதனை தான்.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச
சாதனை. மூணாம் தேதிக்கு முன்னாடி கேட்டிருந்தா வேற பதில் வந்துருக்கும். அதிகபட்சம் சாதனையா, அதிகபட்சம் சோதனையா?
அதிகபட்சம் சாதனை தான்.
ஆனா கட்சி, பதவி, அதிகாரம் இல்லாம என்னால வாழவே முடியாது.
ஏண்டா ஒரு தாலிய டக்குன்னு கொடுத்து கட்ட விடுறீங்களாடா, இவ்வளவு நேரம் தவிக்க விடுறீங்களே மாப்பிளைய. எவ்வளவு ஆர்வமா இருக்கிறாரு அவர். ஆர்வத்துக்கு இப்படி முட்டுக்கட்டை போட்டுக்கினே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்களே.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
எக்ஸ்ரேவும் இந்த பெரியவருடைய உடம்பையும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்குது. இதுல எதை பார்த்து ஷாக் ஆகிறாப்புலன்னு தெரியலையே.
ஓ my God.
நீங்க இன்னைக்கு பூரா ஊத சொன்னா கூட அவரு இதே மாதிரி தான் ஊதுவாப்புல. கத்துக்கின வித்த மொத்தத்தையும் இன்னைக்கு இறக்காம விட மாட்டாப்புல தலைவன்.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
அருமையான ரீல்ஸ் வீடியோமா. எதிர்பார்த்ததை விட ஒரு படி மேல கூடுதலாகவே நடந்துடுச்சு வீடியோவோடைய எண்டில். இந்த பொண்ணை விருப்பம் இல்லாத கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சுட்டாங்கன்ற மாதிரி தோணுது அதனுடைய முகத்தை பார்க்கும்போது. ஆனா அவரு அந்த பொண்ணுகிட்ட தாலி கட்டுறதுக்கு பர்மிஷன் கேட்கும்போது அதனுடைய முகத்துல மகிழ்ச்சியை பார்த்ததுல சந்தோஷம்.
என்ன மனுஷன்?
அடே, நீ கொடுத்த அந்த சத்தத்துல அந்த ஆளுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்க மாட்டேங்குதுடா. இப்படி எதிர்பாராத விதமா ஒரு பிராங்க் பண்ணிட்டியே.
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ சப்பன்.
அதே இடத்து மேலதான் மண் தரையில அவருடைய நண்பரும் நடந்து வராப்புல. அவர் நடந்து வரும்போது அழுத்தியும் காட்டுறாப்புல கால்களால. ஆனா தரையை அழுந்தல. இவர் மட்டும் காலை வச்சு நடந்தாக்கா மண்ணு எவ்வளவு தூரம் உள்ளார போகுது பாத்தீங்களா?
தான் நான் அத்தனை வாட்டி கேட்டேன், எங்க கூட்டின்னு போறீங்க, எங்க கூட்டின்னு போறீங்க.
ஒரு நார்மலான வாழ்க்கைய ஒவ்வொரு நாளும் நாம வாழறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட வேண்டி இருக்குது பாருங்க.
खत्म, bye bye, tata,
Sorry,
good bye, गया।
பாட்டியம்மா என்ன சொல்றதுன்னு புரியறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க உண்மையிலேயே எனக்கும்.
என்னம்மா சாம்பி வேணும்?
எட்டன் சாம்பா, எட்டன் சாம்பா,
எட்டன் சாம்பாவா?
எட்டன் சாம்பா, ஆமா.
எட்டன் சாம்பாவா? என்னடா எட்டன் சாம்பாவுக்கும்? ஏமா எட்டன் சோறு ஷாம்பு வேணுமா?
ஆமா.
நீ தெளிவா சொல்லுமா. ஏமா நீ என்னமா நீ ஏமா?
உனக்கு எந்த சாம்பு கொடுத்தா?
ஏஐ வேற வந்துடுச்சான். நம்மளுடைய திறமையை அதிகமாக்கி வேலையை சுருக்கா முடிக்க கத்துக்கணும்னா தான் இந்த உலகத்துல அது கூடலாம் போட்டி போட்டு வாழ முடிய மாட்டேங்குது. அட என்னடா இது பூரா கொட்டிக்கிச்சு.
ரோலிங் அப்போ.
மனிதர்களை தாண்டி மற்ற ஜீவன்கள் அதற்கு விருப்பமான உயிர்கள் மேல அன்பு காட்டுறதை பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப அழகா இருக்குது. என்னடா அது புது மாதிரியான எடையா இருக்குது, ரெண்டு பக்கமும் கையை பிடிச்சின்னு எடை போடுற. ஓ, இதான் புது டெக்னாலஜியாடா.
கரெக்டு தானே? அம்மா கேட்கறது நூறு சதவீதம் உண்மை. இப்படி அடிச்சா தானே மறுபடியும் அந்த தப்பை செய்யாம இருப்பீங்க.
அவங்க எப்படி இருக்கீங்கன்னு கேளு. அவங்க எப்படி இருக்கீங்கன்னு கேளு. டீ சாப்பிட்றீங்களான்னு கேளு. யாருக்கு அம்மாங்க தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு ஃபேனை போட்டு?
நான் தூங்கிட்டேன், பார்க்கல. இப்பதான் எந்திரிச்சு வந்தேன்.
யாருக்கு ஃபேனை போட்டு? அடிக்கிற தெரியாம போட்டேன்.
ஒரு விஷயத்த அனுபவிக்கணுமே ஒழிய இப்படி ஆராய்ச்சி பண்ணணும்னு நினைச்சோம்னாக்கா அப்புறம்
கொடூரமா பார்த்தோம்னா குடிசை எரியும்டா.
கொடூரமா பார்த்தா குடிசை எரிஞ்சிருமா? ஐயோ, தீப்பறி திரும்பவும் பார்த்து குடிசை எரிஞ்சிருச்சு.
இப்படி ஒரு ஒய்ஃபு உங்களுக்கு மனைவியா கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். டேடியோடைய லிட்டில் பிரின்சஸ் ஆட்டங்குது. அதான் நீங்க சப்பாத்தி கேட்டீங்களா இல்ல அப்பளம் கேட்டீங்களான்னு தெரியாம கன்ஃபியூஸ் ஆயிட்டு இருக்காங்க ப்ரோ.
பசிக்குதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தா ஆசா வந்து சப்பாத்தி சுட்டு கொடுத்துருக்கா. இதுதான் ஆசாவோட சப்பாத்தி. ரொம்ப அழகா பண்ணிருக்கீங்க ஆசா. இங்க உங்க மூஞ்சி காமிங்க.
உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இங்க கொஞ்சம் திருப்புங்கோ.
நன்றி ஆசா, எனக்கு வயிறு நிறைஞ்சிரும். Thank you so much.
எல்லாரையும் பாலுங்கணத்துல கல்ல கட்டி தான் தள்ளுவாங்க, ஆனா உங்களுக்கு இதை கட்டி தள்ளிட்டாங்களே.
உங்க எக்ஸ்பெரிமெண்ட்லாம் உண்மையிலேயே சூப்பர் தான். ஆனா வீடியோவுடைய எண்டு உங்களுடைய எக்ஸ்பெரிமெண்ட்டை விட சூப்பர் சார்.
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா, நீங்க மெண்டலா?
டேய், உன்னால மட்டும்தான் ஜம்ப் பண்ண முடியுமா? இத என்னாலையும் ஜம்ப் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு அவருடைய ஃப்ரெண்டும் ஜம்ப் பண்றாப்புல. என்ன நடக்குதுன்னு பாருங்க.
எல்லாரும் மார்க்கோ ചേട്ടൻ പോവാണ്.
ஐயோ போச்சே.
ஒரு இடத்துக்கு புதுசா போகும்போது எது எதெல்லாம் முக்கியமானதோ அதை நம்மளுக்கு சொல்ல மாட்டான் நம்ம ஃப்ரெண்டு. எது எதெல்லாம் தேவையில்லாததோ அதை தான் கரெக்டாக சொல்லி வைப்பான்.
இன்னும் கொஞ்சம் வைப்பா.
நான் உங்ககிட்ட வாங்கல ப்ரோ. ஓனர் ஒரு கஞ்சக்கு ரெண்டு பீஸ் மேலே கோனாண்டர் கோச்சிக்காதீங்கண்ணா.
மச்சான், ஓனர் நாலு பீஸ் எக்ஸ்ட்ரா வைடா.
பேர புள்ள படி ஏறி மாடிக்கு போயிடக்கூடாது, கீழே விழுந்துடக்கூடாதுன்னு தாத்தா நல்ல எண்ணத்தோட இந்த வலைய படிக்கட்டுக்கு பின்ன சொல்றாப்புல. ஆனா உங்க பேரன் நீங்க யோசிக்கிறத விட எத்தனை மடங்கு சுமாட்டா யோசிக்கிறான் பாருங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
வேலையை எல்லாத்தையுமே முடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்ப போற நேரத்துல இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்ததுன்னு சொன்னாக்கா அப்புறம் இப்படிதான் ரியாக்ட் பண்ண முடியும், வேற எப்படி ரியாக்ட் பண்ண முடியும் சொல்லுங்க.
மியூசிக்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நீங்க பார்த்து சிரிச்சு ரசிச்சிருந்தீங்கன்னாக்கா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற லைக் ஷேரு தான் என்னை அடுத்தடுத்து இது மாதிரியான வீடியோ பண்ணணும்னு சொல்லிட்டு ஆர்வத்தை தூண்டும். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, டாடா, பை பை.